நம்மளோட அடுத்த நியமம் வந்து இரவு உறங்கும் முன் இறைவனின் பிரசன்னத்தை உணர்ந்து அறியாமல் செய்த தவறுகள் ஏதும் இருப்பின் அவற்றிற்காக வருந்துங்கள். மீண்டும் அத்தவறுகளுக்கு இடம் கொடுக்க மாட்டேன் என்று மனம் உருகி உறுதி பூண்டு மன்றாடுகின்ற மனநிலையில் இறைவனிடம் மன்னிப்பு கோருங்கள். இது வந்து நாம கிறிஸ்தவ மதத்துல கூட பாவ மன்னிப்புன்னு இருக்கிறது, எல்லா மதங்களும் சொல்லக்கூடிய விஷயம். ஆனா இது வெறும் வார்த்தையா இல்லாமல் இது இதயபூர்வமா பண்றதுக்கு ஹார்ட்ஃபுல்னஸ்ல வந்து என்ன மாதிரியான வழிமுறைகள் சொல்றீங்க?
ஹார்ட்ஃபுல்னெஸ் மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய ஃபவுண்டேஷ்னல் ப்ராக்டிசஸில் ரொம்ப ஒரு முக்கியமான foundational practice bed time prayer நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். ஆனால் இந்த பெட் டைம் ப்ரேயர் மட்டும் முக்கியம் இல்லை, இந்த பெட் டைம் ப்ரேயரை சார்ந்த பாவம், ஆட்டிடியூட் என்ன, அந்த பெட் டைம் ப்ரேயருக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நேற்றுடையார் இன்றில்லை எனும் பெருமையுடைத்து உலகுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நேற்று இருக்கிறவன் இன்னைக்கு இல்லை. இதுதான் அந்த உலகத்தினுடைய பெரிய பெருமை. இதே தான் வந்து யக்ஷ பிரஷ்னன் அப்படின்னு சொல்லி மகாபாரதத்தில் வருது. அந்த இடத்துல வந்து காட்டில் பாண்டவர்கள் இருக்கும்போது தர்மருக்கு தண்ணி குடிக்கணும்னு தோணுது. பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வான்னு சொல்லி ஒவ்வொரு சகோதரராக அனுப்புகிறாரு. முதல்ல சகாதேவன் போகிறான். அவன் போகும்போது அங்கே ஒரு யக்ஷன் உட்காந்துட்ருக்கான். இங்கேருந்து நீ தண்ணி எடுக்கலாம், ஆனால் இந்த கேள்வி நான் ஒரு கேள்வி கேட்க போகிறேன், அந்த கேள்விக்கு நீ பதில் சொன்னதுக்கப்புறம் தான் எடுக்க முடியும், நீ யாரா என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி எடுக்க போவான். அவன் செத்துடுறான். ரொம்ப நேரம் வரலன்னா நகுலன் அனுப்புவார். நகுலன் இறந்துடுறாரு. இதே மாதிரி அவரும் திமிராக பேசி அவரும் இறந்துடுறாரு. பின்னாடி அர்ஜுனன், அடுத்தது பீமன், 4 பேரும் செத்துடுறாங்க. என்ன ரொம்ப நேரம் ஆச்சு நீ யாருமே காணும்போது திரௌபதிட்ட சொல்கிறார், நீ வெயிட் பண்ண, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. போனோன்னு பார்த்தாருன்னா 4 பேரும் செத்து கிடக்காங்க. உடலில் அம்பு, எந்த விதமான அட்டாக்குக்கான விஷயமும் இல்லை. அவர் உடனே புரியுது, ஏதோ இது ஒரு பெரிய தெய்வ சக்தி ஏதோ நடந்திருக்கு அப்படின்ட்டு. இருந்தாலும் என்னன்னு புரியலன்னு தண்ணி எடுக்க போகிறாரு. அதே குரல் திரும்பி வருது, யக்ஷனோட குரல். அந்த யக்ஷன் சொல்கிறாரு, உங்கள் 4 தம்பிகள் இதே தவறு தான் பண்ணாங்க. நான் ஒரு கேள்வி கேட்டேன், இந்த குளம் என்னுடையது, இந்த குளத்தில் எடுக்கிறவங்க நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் எடுக்கக்கூடாது. நீ தர்மராஜா, உனக்கு தர்மம் தெரியும்னு நினைக்கிறேன். இல்லையா, எனக்கு கண்டிப்பாக தெரியுதுன்னு சொல்லி அவர் கேள்வி சீரீஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்குறாரு. அது 100 கேள்விகளுக்கு மேலே போகும். கூகுளில் போய் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா யக்ஷ பிரச்சனை அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அருமையான வாழ்க்கை கருத்துக்கள் அனைத்தும் அடங்கிய ஒரு உரையாடல். ஒவ்வொரு கேள்வியாக யக்ஷன் கேட்டுகிட்டே வர்றாரு. இது என்ன, அது என்ன, அது என்னன்னு.
எப்படி நீதி பரிபாலனம் எப்படி பண்ணணும், நாட்டை எப்படி நடத்தணும், நீங்கள் எப்படி என்னோட இந்த கான்வர்சேஷனை கேட்குற, இதே மாதிரி பல கேள்விகளை இந்த யக்ஷன் வந்து கேட்குறாரு. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த காலத்தில் கேமரா இல்லை, ரெக்கார்ட் ஆகலை. ஆனால் யாரோ இதை எழுதியிருக்காங்க, வியாசர் எழுதியிருக்காரு, நம்ம எல்லாரும் தந்தாலும் படிக்கிறோம். எல்லா கேள்வி கேட்டோன்னா ஃபைனலாக ஒரே ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யக்ஷன் வந்து கேட்குறாரு. இந்த உலகத்திலேயே ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி தர்மர் அவர் கேட்குறாரு. அதுக்கு தர்மர் சொல்கிறாரு, என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் டெய்லி செத்துட்டே இருக்காங்க, ஆனாலும் மனிதன் வந்து நான் எப்பொழுதுமே உயிருடன் இருப்பேன்னு நினைக்கிறது தான் உலகத்திலே ஆச்சரியமான விஷயம். இன்றைக்கி இந்த எபிசோடு பார்க்குறீங்க, இந்த எபிசோடுக்கு அப்புறம் ஃப்யூச்சர் எபிசோட்ஸில் யார் பார்க்குறவங்கள யார் இருப்பாங்க, ரெக்கார்டிங்கில் யார் இருக்காங்க, எடிட்டிங்கில் யார் உயிரோடு இருக்காங்க யாருக்கும் தெரியாது. ஆனால் இன்றைய தினம் அப்படின்றது என்னுடைய வாழ்க்கையில் நான் வாழ்ந்து முடிக்கிறேன். இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்து இன்று இரவே இந்த வாழ்க்கையின் என்னுடைய கடைசி நாள் அப்படின்ற ஒரு பட்சத்தில் நான் எப்படி வாழ்வேன்? இதற்கு எங்களுடைய குருநாதர் அழகாக ஒரு கதை சொல்வார். அந்த கதையில் என்ன ஆகும்னா, ஒரு பெரிய மனிதர் அவர் வாழ்க்கையில் குருவை தேடுவார். ஒரு பெரிய செல்வந்தர், பணக்காரன்னு வச்சுக்கோங்களேன். ஃபைனலி அவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த குருநாதர் தான் உலகத்திலே சிறந்த குருநாதர். அது சொல்லி வச்ச மாதிரி அந்த குருநாதர் அவருடைய ஊருக்கே வந்து அடுத்த வாரம் வரப்போகிறதா அவருக்கு தகவல் வருது. அப்போ அவர் வெயிட் பண்ணுறாரு. அந்த ஒரு வாரம் கழிச்சு அந்த குருநாதர் வராரு. அவர் காலில் போய் இந்த பணக்காரர் விழுந்துட்டு, ஐயா என்னை வந்து உங்களுடைய சிஷ்யனாக ஏற்றுக்கங்க. அப்படியே அந்த குருநாதர் இந்த பணக்காரனை பார்த்துட்டு சொல்கிறார், இன்னும் 30 நாளில் சாக போகிற ஆளுட்டெல்லாம் நான் சிஷ்யனாக எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இந்த செல்வந்தருக்கு உடனே அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. என்ன இந்த ஆளை போய் ஒரு குருநாதர் நினச்சேன், காலில் விழுந்து என்னை சிஷ்யனாக ஏற்றுக்க சொல்லி சொன்னேன், நீ சாக போகிற இன்னும் 30 நாள்லன்னு சொல்லிட்டு போயிட்டார். எப்பேற்பட்ட குருநாதர்னு அவருக்கு ரொம்ப கோவம் வருது. ஒரு 2-3 நாட்களுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சோகத்திலே வாழ்ந்துட்டுருக்கார். இந்த 3வது நாள் 4வது நாளுக்கு அப்புறம் மெதுவாக மைண்டு அவருக்கு செட்டில் ஆகுது. சரி, இன்னும் 30 நாள் தான் இருக்குது. அப்புறம் ஒரு கூட இருக்கிற 2-3 ரொம்ப க்ளோஸான நண்பர்கள், அட்வைசர்ஸ்லாம் கூப்பிட்றாரு. என் வாழ்க்கை நான் எப்படிப்பா வாழ்ந்திருக்கேன், சரியாக வாழ்ந்திருக்கேனா? அவங்களாம் சொல்கிறாங்க, இல்லை இந்த தவறுகள்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இவருக்கெல்லாம் தவறுகள் இழைச்சிருக்கீங்க, உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் நேரம் செலவழிக்கலை, இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்க சொல்கிறாங்க. எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட்டு போடுறாரு, பட்டியல் எடுத்து பார்க்குறாரு. பார்த்தா ஒரு பெரிய லிஸ்ட்டு போகுது. சரி, இன்னும் 25 நாள் வாழ்க்கையில் இருக்குது, இந்த லிஸ்ட் எல்லாத்தையும் நம்ம அன்டூ பண்ணிவிடுவோம். இவங்களுடைய மனஸ்தாபத்தோட நான் செத்தனே, இவங்களாம் என்னை காரி உமிழ்வாங்க, தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது அவர் ஒன்றொன்னா சரி பண்ணிகிட்டே வராரு. ஒரு 10-15 நாளில் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தப்பு பண்ணோமோ எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்குறாரு. இல்லை யாருக்காவது கடன் கொடுக்கணும்னு அடைச்சிடுறாரு. யார்ட்டையாவது தப்பாக பேசுனா போயிட்டு அவங்களோட சரியாக பேசி சரி பண்ணிக்கிறாரு. கடைசி ஒரு 7-8 நாட்கள் அவர் வாழ்க்கையிலே பெஸ்ட்டு லைஃபாக அவர் வாழ்கிறார். அவ்வளோ சந்தோஷம். இது மாதிரி ஒரு அமைதி சந்தோஷத்தை ஒரு வாழ்க்கையை பார்த்ததில்லை. 30 நாள் கழிச்சு திரும்பி அந்த குரு திரும்பி அந்த ஊருக்கு வராரு.
அந்த குருவோட காலில் போய் அவர் விடுறார். ஐயா, எனக்கு என்னுடைய வாழ்வினுடைய கடைசி நாள், நீங்கள் தான் எனக்கு 30 நாள் இருக்க போகிறேன்னு சொன்னீங்க, உங்களுடைய காலடியிலேயே நான் சரணாகதி அடைஞ்சு இறக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்போ அந்த குருநாதர் அவரை பார்த்து கேட்குறார், எப்படிப்பா இருந்தது 30 நாள் வாழ்க்கை? ரொம்ப ரொம்ப முதல்ல கஷ்டமாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறமாக எனக்கு ஒரு மனதில் ஒரு பெரிய தெளிவு வந்துடுச்சு. அன்றன்றைய தினத்தை அன்றன்றே வாழணுன்ற ஒரு பக்குவம் வந்துடுச்சு. இன்றைக்கி என் வாழ்க்கையில் எந்த விதமான சுமைகளும் இல்லை, எந்த விதமான கனமும் இல்லை, எண்ணம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது, மனசு வந்து ரொம்ப ரக்கையாக அப்படியே இருக்குது. இனி நான் சாகிறதுக்கு ரெடியாக இருக்கேன். அப்போ சொல்கிறாராம், இன்னும் நீ 50-100 வருஷம் ஆகப்போகிற, இதே மாதிரி உன் லைஃப்பை போய் வாழுன்னு சொல்லி அனுப்புகிறார். அந்த பெரிய மனிதருக்கு அன்றைக்கி தான் புரியுது, அவர் பெரிய ஞானியானதாக சொல்லி சொல்லுவாங்க. அவருடைய மனசில் அன்றைக்கி ஒரு பெரிய தெளிவு வருது. வாழ்க்கைன்றது வந்து நாளைக்கு யார் எழுந்துக்க போகிறோன்றது தெரியாது. டே டைமில் சாகிறத விடுங்க, நான் பல பேர் தூங்குறவங்க மறுநாள் எழுந்துக்கிறது இல்லை. அப்படின்னா என்னுடைய சுமைகள், என்னுடைய கடன்கள், என்னுடைய சம்ஸ்காரங்கள், நான் உருவாக்கின கர்ம வினைகள், இது எல்லாத்தையும் நான் சரி பண்ணணும். எப்படி சரி பண்ணுறது? யார்கிட்ட போய் நான் கேட்குறது? அந்த செல்வந்தர் மாதிரி எனக்கு என்ன 100 நாள் 50 நாள் இல்லை, அன்றைக்கி ராத்திரி தான் இருக்குது. அப்படின்னா என்னோட வாழ்க்கையில் நான் பல தவறுகள் அன்றைய தினமே செஞ்சிருப்பேன். பழசெல்லாம் விட்டுருங்க. உதாரணத்துக்கு நான் இப்போ பேசிட்டு இந்த ரெக்கார்டிங் முடிஞ்சு எழுந்து நடந்து போகிறேன். என்னுடைய கால் நடக்கக்கூடிய பாதையில் ஒரு சிறிய எறும்பை நான் தெரியாமல் மிதிச்சிருக்கலாம். நான் மிதிச்சேன்றது தெரியாமல் அது இறந்திருக்கும். ஆனாலும் அதனுடைய வலி எனக்கு புரியாமல் கூட போயிருக்கும். இதை போன்று என்னுடைய வாழ்க்கையில் நான் பல பேரை தினசரி சந்திக்கிறேன். பல பேருடைய வாழ்க்கையில் நான் வந்து பல இம்ப்ரெஷன்ஸை உருவாக்குறேன், பல பேருக்கு தவறுகள் இழைக்கிறேன். இதன் மூலமாக அவங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஒவ்வொருத்தராக தனித்தனியாக பார்த்து நான் அவங்கள்ட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க முடியாது, டைம் இருக்காது. நாளைக்கு என்னுடைய மனதில் எந்தவித ஒரு ஹெவினஸும் இல்லாமல் நான் எழுந்துக்கணும். நீங்கள் சரியாக சொன்ன மாதிரி இது ஒரு பாவ மன்னிப்பு மாதிரி. பாவ மன்னிப்பு மட்டும் இல்லை, இந்த 10வது நியமம்ன்றது தான் ஒரு ஹார்ட்ஃபுல்னெஸ் மூமெண்ட் ப்ராக்டிஷனர் பண்ணக்கூடிய last but one activity of the டேன்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு 10 மணிக்கு படுக்கிறீங்களோ, 9:30 மணிக்கு படுக்கிறீங்களோ, 11 மணிக்கு படுக்கிறீங்களோ, அந்த ஒரு ஆட்டிடியூட்னு சொல்லி சொல்லுவோம். எங்களுடைய குருநாதர் தாஜி அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இது வந்து ஒரு புக்கிஷாக ரிசைட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. நம்ம பல ஹிந்தி படம்லாம் பார்த்துருக்கோம் அந்த காலத்தில், Tamil படங்கள் பார்த்துருக்கோம். ஏதாவது ஒரு தப்பு பண்ணிவிட்டு நேரடியாக போயிட்டு பாதிரியார்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கறது, அதன் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய பாவங்கள் கரையுமான பதில் எனக்கு கிடையாது. ஆனால் உங்களுடைய பாவம், ஆட்டிடியூடுன்றது ரொம்ப முக்கியம். இந்த பாவம் தான் உங்களுடைய லைஃபையே வந்து தீர்மானிக்குது. 95% ஆட்டிடியூட், 5% ஆக்ஷன் ஒரு பிஹேவியர்னு தாதி சொல்வார். இப்போது என்னுடைய கடைசி பட் ஒன் ஆக்டிவிட்டி, இதற்கப்புறமாக என்னுடைய பெட் டைம் ப்ரேயர், அதற்கு முன்னால் என்னுடைய உள்ளத்தில் என்னுடைய குருநாதருடன் ஒரு கனெக்ஷனை நான் உருவாக்கிட்டு அவற்றை நான் வந்து சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் சபரிமலைக்கு போகக்கூடிய பக்தர்களோடு தெரியும், அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லுவாங்க. எனக்கு தெரிந்தும் தெரியாமலும் பல தவறுகள் நான் செஞ்சுருக்கலாம். உண்மையாகவே என்னுடைய பாவத்தில், என்னுடைய ஆட்டிடியூட், ஹார்ட் ஆஃப் ஹார்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க, என்னுடைய இதயத்தின் கீழேந்து ஒரு குரல் வெளியில் வருதுன்னா அந்த குரல் வந்து உண்மையாகவே இந்த தவறுகளுக்கு நான் மன்னிப்பு கேட்டு, இப்போ உங்களுக்கு வந்து ஒருத்தர் கழுத்தில் நீங்கள் கிளைமேக்ஸ் சீனில் பார்த்துருக்கீங்க, வில்லன் கழுத்தில் ஒரு கத்தி வைப்பாங்க, அவன் அப்படியே கதறும், ஐயா என்னை விட்டுரு, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு நிஜமாகவே அழுவான். அது வந்து ஒரு சினிமாவில் அழற மாதிரி இருந்தாலும் அவன் உண்மையாகவே அந்த தப்பை உணர்ந்து திருந்தி அழறான்றது நமக்கு சினிமேட்டிக்காக புரியும். இதை போன்று உங்களுடைய படைத்தவனுக்கு புரியணும். இல்லை, என்னுடைய படைப்பு, என்னுடைய இந்த சிஷ்யன் வந்து நிஜமாகவே அவன் பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்குறான் அப்படின்ற அந்த ஃபீலிங், அந்த பாவம் உங்களுக்குள்ள நிஜமாகவே வந்ததுன்னு சொன்னால், முக்கியமாக இன்னொரு இந்த 10வது நியமத்தில் ஒரு முக்கியமான ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஒரு எபிசோடில் நீங்கள் வந்து இந்த பாயிண்ட் ABCD பற்றி டிஸ்கஸ் பண்ண சொன்னீங்க. இந்த பாயிண்ட் டின்றது பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஆஃப் கில்ட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது குற்ற உணர்ச்சி சார்ந்த விஷயங்கள் போய் உக்காரக்கூடிய ஒரு விஷயம். இது நம்மளுடைய சுத்திகரிப்பு பயிற்சியில் பாயிண்ட் டிக்கு க்ளீனிங்கிறது கிடையாது. இது வந்து உங்களால் மட்டும்தான் க்ளீன் பண்ண முடியும். அதற்கான ஒரே ஒரு வாய்ப்பு உங்களுக்கு 10வது நியமத்தை இதை நைட்டு படுக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனை சார்ந்த விஷயம். நிஜமாகவே என்னுடைய குற்ற உணர்வு சார்ந்த பிரச்சனைகள், எனக்கு இந்த ஆளுக்கு நான் தீங்கு செஞ்சுட்டேன், அந்த ஆளை நான் தப்பாக பேசிட்டேன், அவருக்கு தெரியவே தெரியாது, நான் இன்னார குறை சொல்லிட்டேன், இவரை பற்றி நான் கழுவி ஊற்றிட்டேன், அவரை பற்றி நான் ஏதாவது, எனக்கு அது தெரியும். நீங்கள் உலகத்துலேருந்து தப்பிக்கலாம், உங்களோட கான்ஷியன்ஸ்லேருந்து தப்பிக்க முடியாது. இன்று இன்னாருக்கு நான் நிஜமாகவே தப்பு பண்ணிட்டேன், எனக்கு அது தெரியும், அதனால் அவருக்கு பண நஷ்டம் கிடையாது, மன நஷ்டம் கிடையாது, ஆனால் எனக்கு அது உறுத்துது, உள் உறுத்துதல்னு சொல்லி சொல்லுவேன் இந்த கில்ட் பாயிண்ட். இதை முழுமையாக அன்னைக்கு பாத்திரத்தை தூய்மை பண்ணக்கூடிய மாதிரி என்னுடைய பாயிண்ட்டையும் என்னுடைய மனதில் உருவாக்கக்கூடிய சுமைகளையும் முழுமையாக உணர்ந்து அதற்காக 2 சொட்டு கண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்யும்போது இந்த 10வது நியமம்ன்றது என்னுடைய சைக்கிளை கம்ப்ளீட் பண்ணுறதா நான் பார்க்குறேன். இதை முடியும் போது, இது முடிஞ்ச உடனே நார்மலாக இந்த பெட் டைம் ப்ரேயர்ன்றதை பண்ணுவோம். இந்த O master thou art the real goal of human life அந்த ப்ரேயரை சொல்லிவிட்டு மனசால் அந்த அல்டிமேட்டோட கனெக்ட் ஆகிட்டு நம்ம தூங்க சொல்லி போகிறோம். அப்போ 2 முக்கியமான விஷயங்கள் நடக்குது. என்னுடைய அதிர்வலைகளில் என்னுடைய குற்ற உணர்வும் அன்றைய செய்த மற்ற விஷயங்களினுடைய பாதிப்பும் எடுத்துட்டு அல்டிமேட்டோட கனெக்ட் பண்ணிட்டு நான் படுக்க போகிறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, இரவு முழுக்க நான் தூங்கும்போது என்னுடைய அதிர்வலைகளானது இறைவனுடைய அதிர்வலைகளோட ஒன்றா இருக்குது. ஸோ இந்த மொத்த 10 நியமங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 1 to 10 நான் முன்னாடியே சொன்னேன், இதை வந்து நீங்கள் 3 பக்கெட்டாக பிரிக்கலாம். Personal, team and with the வேர்ல்டுன்னு சொல்லி பிரிக்கலாம். என் கூட என்னுடைய தனிப்பட்ட நியமங்கள், என்னுடன் கூட்டாக இருக்கக்கூடிய குழுவினர்களுடன் நான் செய்யக்கூடிய நியமங்கள், உலகத்துடன் செய்யக்கூடிய நியமங்கள். இந்த 10 நியமங்கள் வரும்போது ஒரு அதிசயம் நடக்கிறத நான் என் கண்கூடாக பார்த்துருக்கேன் டாக்டர். பார்த்தீங்கன்னா பாபுஜி மகாராஜ் 1982ல் டிஎன்ஏ மியூட்டேஷனை பற்றி பேசியிருக்காரு. இந்த 10 நியமங்களை உண்மையாகவே ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியவங்களோட டிஎன்ஏ மியூட்டேட் ஆகுதுன்றது என்னுடைய ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. என்ன மியூட்டேட் ஆகி என்ன ஆகும்? இப்போ இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு பெரிய பண்பட்ட மனிதராக, கடவுள் போற்றக்கூடிய, உலகம் போற்றக்கூடிய, உங்கள் குரு வந்து போற்றக்கூடிய நபராக மாற ஆரம்பிக்கிறேன். 10 நியமங்கள் மாதிரி ஒரு அருமையான ஒரு டூல். நான் தேவையானதை சம்பாதிக்க முடியும், மக்களுடன் சந்தோஷமாக இருக்க முடியும், வாழ்க்கையில் நான் எதையும் விட்டு கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் போகக்கூடிய பாதையானது ஒரு போதை கொடுக்கக்கூடிய பாதையாக இல்லாமல் தேவ பாதையாக மாற ஆரம்பிக்கும். அந்த பாதையை எல்லாரும் ஃபாலோ பண்ணுன்றது என்னுடைய ஒரு தாழ்வான வேண்டுகோள். மிக்க நன்றி.
இந்த நிகழ்ச்சி எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியா இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.